அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொண்ட விவகாரத்தை திமுகவினர் கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார்கள் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தன் சட்டையை தானே கிழித்துக் கொண்டு சட்டசபையில் சண்டை போட்டு வீதியில் நின்று வித்தை காட்டினால் அது ஜனநாயக அரப்போர் ஆனால் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்டு தமிழகத்தின் அவல நிலையை எடுத்துக் கூறினால் அது பகுத்தறிவுக்கு ஒப்பாத செய்யலா திருந்த வேண்டியது திமுகவும் அதன் ஊது தான் என்று அவர் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது